சாதாரண மனிதர்களாக பிறந்து லட்சிய மரணத்தால் வீர சரித்திரமாக உலக வரலாற்றின் பொன்னேடுகளில் பொறிக்கப்பட்ட மாவீர தெய்வங்களை வணங்கும் பொன்னான நேரம் இது. வீரத்தின் அடையாளமாய் விளைந்து பேராற்றலின் திருவுருவமாய் திகழ்ந்து தமிழ் தாயகத்தின் விடிவிற்காய் தாய் நிலம் காக்க தன்னலம் மறுத்து உயிரை கொடையாக கொடுத்து விதையாக விழுந்த மாவீரர்களை போற்றித் தொழும் நேரம் இது. மாவீர செல்வங்களை மனதிருத்தி உன்னதமான அந்த நேரத்துக்கு தயாராகி கொண்டிருக்கின்றோம். தயவு செய்து உங்கள் அலைபேசிகளை அணைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் அலைபேசிகளின் அவசியமற்ற ஒலிகளால் மாவீர செல்வங்களின் தூக்கத்தை கலைத்து விடாதீர்கள். அன்பான தமிழ் தேசத்து உறவுகளே, நேரம் இப்பொழுது ஆறு மணி. நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. உங்கள் அருகிருக்கும் தீபங்களை சுற்றியுள்ள நெகிழிகளை அகற்ற தயாராகுங்கள். மாவீர செல்வங்களின் நினைவாய் ஒளியேற்ற தயாராகுங்கள். இன்னும் சிறிது மணித்துளிகளில் மாவீர செல்வங்களுக்கான சுடரேற்றுகின்ற நிகழ்வு இடம்பெறவுள்ளது. ஆறு ஐந்து மணிக்கு நினைவொளி எழுப்பப்படும். அதனைத் தொடர்ந்து ஆறு ஆறு மணிக்கு அகவணக்கம் இடம்பெறும். ஆறு ஏழு மணிக்கு மாவீர செல்வங்களை நினைந்துருகி ஈகைச் சுடர் ஏற்றப்படும். அன்பு தாய் தமிழ் உறவுகளே, நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. உங்கள் அருகிருக்கும் தீபங்களை சுற்றியுள்ள நெகிழிகளை அகற்றி மாவீர செல்வங்களின் நினைவாய் ஒளியேற்ற தயாராகுங்கள். ஆறு ஏழு மணிக்கு ஈகச்சுடர் ஏற்றப்படும். ஈகச்சுடரினை மாவீரர்களான வர்ணன், மாவீரரான கேப்டன் மாறன், நடேசு ஜெயமோகன், நடேசு ஜெயரஞ்சன் ஆகியோருடைய தாயார் திருமதி நடேசு தவமணி அவர்கள் ஏற்றி வைப்பார். அதனைத் தொடர்ந்து மாவீர செல்வங்களினுடைய உரித்துடையோரால் அவர்களுக்கு முன்னால் உள்ள தீபங்கள் ஒளிர்விக்கப்படும். அன்புறவுகளே, எங்களுடைய மாவீர செல்வங்களினுடைய நினைவை சுமக்க தயாராகுங்கள்.
காவல் தெய்வமானவரின் கல்லறையாச்சு கல்லறைகள் விடுதலை கருவறைகள் நாங்கள் கைகள் தோளும் தெய்வங்களின் அரியணைகள்.
மாவீர செல்வங்களை நினைத்து அகவணக்கம் செலுத்துவோம். மற்றும் மாவீரர்களான மாவீரர்களான நடேசு ஜெயரஞ்சன் ஆகியோருடைய தாயார் நடேசு தவமணி அவர்கள் ஈகை சுடரினை இப்பொழுது ஏற்றுவார்.
மொழியாகி எங்கள் மூச்சாகி நாளை முடிசூடும் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தலைவன் வரலாறு மீதிலும் உறுதி. விழிமூடி நின்றே உயிர்க்கின்ற வேங்கை வீரர்கள் மீதிலும் உறுதி. இழிவாழ்வு வாழோம் தமிழீழப் போரில் இனிமேலும் உறுதியோம் உறுதி. உங்களை பெற்றவர் உங்களின் தோழிகள் உறவினர் வந்துள்ளோம். உங்களை பெற்றவர் உங்களின் தோழிகள் உறவினர் வந்துள்ளோம். அன்பு சங்கரம் மீதிலே உங்களோடாடிய தோழர்கள் வந்துள்ளோம். அன்பு சங்கரம் மீதிலே உங்களோடாடிய தோழர்கள் வந்துள்ளோம். எங்கே எங்கே போகரம் விழிகளை இங்கே திறவுங்கள். எங்கே அங்கே போகரம் விழிகளை இங்கே திறவுங்கள்.